வணக்கம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னாக்கா, இங்கே பாருங்கள், சாமையில் சாமையில் அவல் வாங்கி வச்சுருக்கேன். அதில் வந்து புளி அவல் செய்ய போகிறேன். அதுக்கு கொஞ்சமாக ஆயில் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, இதில் நீங்கள் முந்திரி பருப்பு வேணும்னாலும் போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி வத்தல் போட்டுக்கிட்டேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் மூணு வத்தல் போட்டிருக்கேன். நல்லா காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. நல்லா எல்லாம் செவந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு டம்ளர் அவல் அப்படின்னாக்கா முக்கால் டம்ளர் புளி தண்ணி எடுத்துக்கணும். புளி வந்து ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதோட கொஞ்சமாக மஞ்சள் பொடி, பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு எல்லாம் போட்டு நல்லா கலந்து கொஞ்சம் மசால் வாடை போகட்டும். இந்த அளவுக்கு நல்லா கொதித்த உடனே நம்ம அந்த அவலை அதில் போட்டுடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். பண்ணிட்டு கொத்தமல்லி தழைகளையும் அதில் தூவி லைட்டாக ஒரு கலரு கலரிட்டு மூடி வச்சிட வேண்டியதான். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சிட்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னா நல்லா வெந்திருக்கும். டென் மினிட்ஸ் ஆனோடனே நல்லா உதிரி உதிரி அழகாக வந்திருக்கு. இதுக்கு மேலே கொஞ்சமாக வேர்க்கடலை அல்லது முந்திரி பருப்பு ஏதாவது ஒன்று தூவிக்கோங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ உதிர உதிர இருக்குன்னு. நேரம் ஆக ஆக இன்னுமே உதிரி உதிரியாக வரும். இப்போ நம்ம எடுத்து சாப்பிட வேண்டியதான். இப்படியே சாப்பிடலாம், நல்லா காரமாக புளிப்பாக இருக்கிறதுனால. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் வாழ்க. ஆரோக்கிய வாழ்வுக்கு வருவோம். பாய்மா.